எல்லாருமே பெத்த தாய் தகப்பன் மேலே பாசம் வச்சுருப்போம். அந்த நேரத்தில் நமக்கு தெரியாது. நம்ம ஒன்று செல்லும் போது நம்ம ஏதாவது எதிர்த்து பேசுவோம். ஆனால் மனதுக்குள்ளே எந்த மகனும் மகளும் தாய்க்கு துரோகம் செய்ய மாட்டேன், தகப்பனுக்கு துரோகம் செஞ்சதில்லை. அது வயசான காலத்தில் எப்பாய் நானும் எங்கள் அப்பா சொல்லுவார், ராதா இதை பார்ப்பா, ஏ வேலை மதுரை பார்ப்பான்டுவேன். இதே உண்மையத்தையும் சொல்கிறேன். ஆனால் அப்பா அம்மா இருக்கு வரை அவளுடைய அருமை தெரியாது. மணிகண்டன் தகப்பனிடம் வளர்ந்ததை விட அம்மாவோட வளர்ந்ததுனால தான் கண்ணீர் சிந்துறேன். அது துண்டு வாங்க மச்சான், ஏசி ஒத்துக்கிறாரு எங்கள் மச்சான் சாய் கார்த்திக் மச்சான். மாடு ஓடிக்கிட்டே இருக்கு, மாடு பொடி விடும்னு பார்க்குறேன். எங்கே எங்கள் மச்சான் நான் காணாமே, ஜம்மந்தாரெல்லாம் எங்கேப்பா? ஆறு மணி கொண்டிருக்க அன்பு தம்பி புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த டி ஆர் மணிகண்டன் அவர்களுக்கு பெரும்பச்சேரி கிராமத்தார் சார்பாக பொன்னாடை ஒத்தி மகிழ்விக்கிறார்கள். கைதட்டுங்க கைதட்டுங்க உறவுகளை. வங்கே எங்கே லாஸ்ட் பார் டூ மினிட். காளையா காளையர்களா? வாழை பிடிக்கக்கூடாது, கொம்பை பிடிக்கக்கூடாது, மாட்டை அடையாளத்தை பிடிக்கக்கூடாது. உனக்கு எதுக்கு துண்டு பாவம், யார் ஒத்தவில்லையோ. மிருதங்க சக்கரவர்த்தி நத்தின் புகழ் எங்களது கோயில்பட்டி சந்திரன் அவருடைய உடன்பரப்பு செல்வம் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்தலாம். பலவாத்திய சக்கரவர்த்தி பலவாத்திய கலைஞர் அப்படின்னா உனக்கு செல்லுமுன்னே. உண்மையிலே எல்லா இசைக்கருவியும் மீட்டக்கூடிய ஒரு திறமையான கலைஞர் எங்கள் அண்ணே ஏ கே அருள் அவர்களுக்கு ஒரு கைதட்டை கொடுங்க. அப்போ தான் அந்த துண்டை ஏற்றுக்கிறோம்னு வண்டியில் வரும்போது பேசிட்டே வந்திருக்கேன். தாளம் அமைத்து கொண்டிருக்கும் பெருங்கொண்ட ஒரு கோயில் பூசாரி, புதுக்கோட்டை அருகாமுள்ள பூவரசக்குடி ஐயனார் காளியத்தா கருப்பே எல்லாத்துக்கும் பூசாரினா என் அன்பு நண்பன் சண்முகம் அவர்களுக்கு பொன்னாடை ஒத்தி மகிழ்விக்கிறார்கள்.
இங்கே பப்புனாக நடிக்கும் எனது அருமை அண்ணன் எம் கே ஆர் அன்பாலயத்தின் நிறுவருமான எம் கே ராதாகிருஷ்ணன் அன்னார் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பொன்னாடை போற்றி பெருமைப்படுத்தப்படுகிறார்கள்.
அன்னார் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பொன்னாடை போற்றி பெருமைப்படுத்தப்படுகிறார்கள்.
எனது அருமை மைத்துனர் எம் கே ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
என் மச்சான் நான் உழுப்பும் போதே தெரிஞ்சிருக்கேன். என்னப்பா பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திய பெரும்பச்சேரி வாழக்கூடிய என் அன்பு உறவுகள் சொந்தங்கள் அத்தனை பேருமே ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாத்துக்கும் நன்றி. யூடியூப்பு அப்போ எல்லாத்துக்கும் போட்டுடணும். ஏன்னா இன்னைக்கு இந்த கூட்டமெல்லாம் இங்கே ஒன்று சேர்ந்து இந்த நாடகத்துக்கு இவ்வளோ கூட்டம் வருதுன்னா அது காரணமே யூடியூப் சேனல் தான், மறுக்க மாட்டேன். முத முத நாடக உலகத்திலே யூடியூப் அப்படின்னு எடுத்து சூப்பர் சிங்கரில் சொல்லித்து கொண்டிருக்கக்கூடிய என் கூட நிறையா நடித்திருக்கேன், அவர் கூட நானும் நடிச்சிருக்கேன். யாரு? கோதமங்கலம் முத்துச்சிற்பி, பிக் பாஸ் தாமரை செல்வி, இவங்களையெல்லாம் அங்கு கொண்டு போய் சேர்த்தது யாருன்னா முத முத மறக்க மாட்டேன், கடலாடி ஏகநாதர் கேபிள் உரிமையாளர் எங்க அண்ணன் மூத்தவர் தட்சணாமூர்த்திக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். அவர் தான் என்னையுமே அதுக்கப்புறம் என் தம்பிகளை பூரா இங்கே இழுக்க வச்சவர் அவர் தான், மூத்தவர். ரொம்ப நன்றி அண்ணே. அதுக்கப்புறம் வெளிநாட்டிலிருந்து வந்து இந்த நாடகக்கலையே என்னையே பார்த்து ரசித்து ஒரு தம்பியாக வந்து சேர்ந்தவன் என் அன்பு தம்பி ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூரிலிருந்து கடலாடி செல்லுகின்ற பாதையிலே இடது பக்கம் உள்ள கண்டிலான் கிராமத்திலே ஒரு காவல் படையில் பணிபுரியக்கூடிய என் அன்பு தம்பி தங்கப்பாண்டிக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். அதனை தொடர்ந்து என்னுடைய தம்பி இளையவன் ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமுள்ள காடமங்கலம் மண்ணின் மைந்தன் முருகனுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். அதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்டம் பாத்தியனூர் அருகாமல் உள்ள கீழ கொடும்பலூர் என்னுடைய தம்பி கனி, அவனுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். அதனைத் தொடர்ந்து என் அன்பு தம்பி ஆலடிவட்டி மகேஷ் உருவாக்கிய Thevar Media, என் தம்பி மகேஷ், மகேஷை சார்ந்த அத்தனை உறவுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். அதனைத் தொடர்ந்து அண்ணே மொட்டச்சின்னு இருக்கேனே உதயம் ஸ்டூடியோ எங்க அண்ணனுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். இப்போ நீங்க அந்த ஆறு பேர்த்துக்கும் துண்டை கொடுக்கலாம். அப்பா யாராவது ஒரு ஆள் வந்து வாங்கிட்டு போங்க. ஐயா இவ்வளோ சொல்லி நீ மதிக்கலையே, இந்த கிறிஸ்துவங்களை விட்டு போதா? எங்க அண்ணே வருது. இதுதான் தட்சிணாமூர்த்தி அண்ணே. முத முத யூடியூப் சேனலில் நாடகக்கலையை கொண்டு சென்றது இந்த மகான் தான். அதான் ஏகனார் கேபிள் டிவி உரிமையாளர் தட்சிணாமூர்த்தி அண்ணே எங்கள் அண்ணன் தான். ஏ மச்சான் இதெல்லாம் தேவையில்லாதது, ரெவடி மச்சான், பிரச்சனை வேற மாதிரி ஆயிரும் மச்சான். என்ன டிவி ஆப்ரேட்டரா, புதிய டிவியா இங்கே வாங்க மச்சான். குருக்கள் இந்த புனிதமான திருவிழாவிலே அற்புதமான முறையிலே ஓதுவார்கள். குருக்கள், இங்கே சிவாச்சாரியர்கள், பூசாரிகள் அத்தனையுமே சிறப்பாக செய்து வெளிநாடு வரைக்கும் செல்லக்கூடிய இந்த